வணக்கம். வள்ளலாரோட ஜீவகாருண்ய ஒழுக்கம், அதாவது உயிர்கள் மேல கருணை காட்டுற அந்த நெறி பத்தின நம்ம உரையாடல தொடரலாம்.
ஆமா, இன்னைக்கு அந்த முதல் பகுதியில இன்னும் சில வரிகளை கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம்.
சரி.
குறிப்பா மறுபிறப்பு, அப்புறம் கர்மவினை, கஷ்டப்படுறவங்களுக்கு நாம உதவி செஞ்சா அது கடவுளோட நீதிக்கு எதிரா போகுமா இல்லையா, இந்த மாதிரி சில ஆழமான விஷயங்களை வள்ளலார் எப்படி சொல்றாருன்னு கவனிக்கலாம்.
ஆமா ஆமா. முதல்ல அந்த ஆன்மா உடலை மாத்துறதுக்கு அவர் ஒரு ஓமை சொல்றாரு. அந்த வீடு மாத்துற குடித்தனக்காரன் கதை, அதை கொஞ்சம் சொல்லுங்களேன்.
ஒரு குடும்பஸ்தன் இருக்கான். அவன் ஒரு வாடகை வீட்டுக்கு வர்றதுக்கு முன்னாடி வேற வீட்ல இருந்திருப்பான் இல்லையா?
ஆமா.
அதே மாதிரி இந்த உடம்புக்கு வர்றதுக்கு முன்னாடி ஆன்மாவுக்கு வேற ஒரு உடம்பு இருந்துச்சுன்னு சொல்றாரு.
ஓ, சரி சரி.
இந்த உவமை மூலமா வள்ளலார் மறுபிறவி உண்டுங்கிறத ரொம்ப அழுத்தமா சொல்றாரு. உடல்ங்கிறது ஆன்மா கொஞ்ச காலம் தங்குற ஒரு இடம், ஒரு வாடகை வீடு மாதிரி தான் அப்படிங்கறது அவர் கருத்து.
இதுல முக்கியமா கவனிக்க வேண்டியது ஆன்மா நிரந்தரம், உடல் தற்காலிகம் அப்படிங்கிறது தானே?
கரெக்ட். அதுதான் அந்த உவமையோட சாரம்.
புரியுது. அந்த ஓமையோட தொடர்ச்சியாவே போன பிறவி வினைகள் இந்த பிறவிலையும் தொடரும்னு சொல்றாரே.
ஆமா, அதே சமுசாரி பழைய வீட்ல இருக்கும்போது அவனோட தலைவன், அதாவது கடவுளோட கட்டளைய மீறி சில தீயவங்களோட பழகியிருந்தான்னு வச்சுக்கோங்க. அவன் புது வீட்டுக்கு குடிப்போன பிறகும் அந்த பழைய தீய நண்பர்கள் அவனை தேடி வந்து பழகுவாங்களாம்.
சரி.
வள்ளலார் என்ன சொல்றாருன்னா, இது மாதிரிதான் போன பிறவியில நாம கடவுள் கட்டளையை மீறி செஞ்ச பாவ கர்மங்கள், அதாவது துன்மார்க்கம், அது ஆன்மா அடுத்த பிறவி எடுத்தாலும் கூட தொடர்ந்து வரும், பாதிக்கும் அப்படிங்கிறாரு.
இது ஒரு முக்கியமான கேள்விக்கு கொண்டு போகுது. அதாவது போன பிறவி கர்மாவால ஒருத்தர் இந்த பிறவில பசியாலேயோ நோயிலையோ கஷ்டப்படுறது கடவுளோட நீதி, அவருடைய அருளாக்கினை அப்படின்னா, நாம போய் அவருக்கு இரக்கப்பட்டு உதவி செஞ்சா அது அந்த கடவுளோட நீதிக்கு எதிரா ஆகாதா?
ஆமா,
இது நிறைய பேருக்கு வர்ற சந்தேகம்.
ரொம்ப ரொம்ப முக்கியமான கேள்வி இது. வள்ளலார் இதுக்கு ரொம்ப தெளிவா எதிராகாது அப்படின்னு பதில் சொல்றாரு.
ஓ, அப்படியா?
ஆமா, இத வளர்க்கறதுக்கு ரெண்டு அருமையான ஓம சொல்றாரு. ஒன்னு ஒரு ராஜா இருக்கான். அவன் சட்டத்தை மீறி பெரிய தப்பு செஞ்சவங்கள கூட ஜெயில்ல வச்சு பட்டினி போடாம சாப்பாடு கொடுக்கறான் இல்லையா?
ஆமா.
அதே மாதிரி கடவுளும் பாவம் செஞ்ச ஆன்மாக்கள் நரகத்துல கஷ்டப்பட்டாலும் அவங்களுக்கும் உணவு கொடுக்கறாருன்னு சொல்றாரு.
சரி, இன்னொரு ஓமை.
இன்னொரு ஓம பாருங்க. சின்ன தப்பு செஞ்ச ஒருத்தனை ராஜா என்ன பண்ணுவான்? பதவியிலேந்து நீக்கி திருந்த ஒரு வாய்ப்பு கொடுப்பான். அப்படி அவன் வறுமையில கஷ்டப்படும் போது மத்தவங்க இரக்கப்பட்டு அவனுக்கு உதவி செஞ்சா ராஜா கோபப்பட மாட்டான், சந்தோஷம்தான் படுவான்.
ஓஹோ.
அதே மாதிரிதான் ஆன்மாக்களை திருத்துறதுக்காகவே இறைவன் வேற வேற உடல்கள்ல பிறக்க வைக்கிறார்.
அப்படி கர்ம வினையால கஷ்டப்படும் போது நாம போய் ஜீவகாருண்யத்தோட அவங்களுக்கு உதவி செஞ்சா அத பார்த்து இறைவன் ரொம்ப மகிழ்ந்து நம்மள ஆசீர்வதிப்பார்னு சொல்றாரு.
அப்போ வள்ளலார் பார்வையில இறை நீதிங்கிறது தண்டிக்கிறது மட்டும் இல்ல, ஆன்மாவை திருத்தி முன்னேத்துறது தான் முக்கிய நோக்கம். கருணை காட்டுறது அந்த நோக்கத்துக்கு உதவுதே தவிர அதை தடுக்கல. அப்படித்தானே?
மிகச்சரியா சொன்னீங்க. கருணை காட்டுறது கடவுளோட விருப்பத்துக்கு ஏத்த ஒண்ணுதான், அதுக்கு எதிரானது இல்லவே இல்ல. இதத்தான் வள்ளலார் ரொம்ப வலியுறுத்தி சொல்றாரு.
இந்த ஜீவகாருண்யம் இந்த உலக வாழ்க்கை, அதாவது இகலோக ஒழுக்கம் சரியா நடக்கிறதுக்கும் அடிப்படைன்னு சொல்றாரே, அதை எப்படி விளக்குறாரு?
ஆமா, ஜீவகாருண்யம் இல்லைன்னா மனுஷங்க கிட்ட உண்மையான அறிவும் அன்பும் வளராதுங்கிறாரு.
சரி.
அதனாலே என்ன ஆகும்? ஒருத்தருக்கொருத்தர் உதவி செய்யற மனப்பான்மை, ஒற்றுமை இதெல்லாம் இருக்காது. அப்புறம் வள்ளலார் சொல்ற மாதிரி பலசாலி வந்து பலம் இல்லாதவங்கள அடக்குவான். கடைசியில அந்த பலசாலிங்க கூட தங்களுக்குள்ள சண்டை போட்டு அழிஞ்சு போவாங்க. புலி சிங்கம் இருக்கிற காட்டுல ஒரு ஒழுங்கு இல்லாத மாதிரி ஜீவகாருண்யம் இல்லாத மனுஷ சமூகத்திலயும் ஒரு நிலையான ஒழுக்கம் இருக்காதுன்னு சொல்றாரு.
உலக வாழ்க்கைக்கு இது அடிப்படைன்னு புரியுது. ஆனா ஆன்மீக வாழ்க்கை, பரலோக வாழ்க்கைன்னு சொல்றோமே, அதுக்கும் இது இதே அளவுக்கு முக்கியமா?
அப்படின்னு அழுத்தமா சொல்றாரு.
அப்படியா?
ஆமா, ஜீவகாருண்யம் இல்லைன்னா அருள் விளக்கம், அதாவது கடவுளோட கருணைய உணர்ற அந்த சக்தி அது வராதுங்கிறாரு.
சரி.
அந்த அருள் விளக்கம் இல்லைன்னா கடவுளோட நிலையே அடைய முடியாது. அது இல்லைன்னா அப்புறம் முக்தி இன்பம்ங்கிற பேச்சே இல்ல. அதனால பரலோக ஒழுக்கமும் முழுக்க முழுக்க ஜீவகாருண்யத்தை சார்ந்துதான் இருக்கு. இதுதான் ஆன்மீக பயணத்தோட அஸ்திவாரம்.
ஜீவகாருண்யம் இல்லாம போனா என்ன விளைவுகள் வரும்னு கூட ரொம்ப விரிவா சொல்றாரே. தீய பிறவிகள் எல்லாம் பெருகுதுன்னு.
ஆமா, ஜீவகாருண்யம் இல்லாம ரொம்ப கடினமான மனசோட இருக்கிறவங்க அவங்க செஞ்ச செயல்களுக்கு ஏத்த மாதிரி ரொம்ப கேவலமான பிறவிகளை எடுப்பாங்கன்னு வள்ளலார் விவரிக்கிறார்.
என்ன மாதிரி பிறவிகள்?
அவர் சொல்றது நரகவாசிகள், கடல்ல இருக்கிற ரொம்ப கீழ்நிலை உயிரினங்கள், புலி கரடி மாதிரி கொடிய மிருகங்கள், பாம்பு தேள் மாதிரி விஷ ஜந்துக்கள், முதல சுறா மாதிரி பயங்கரமான நீர்வாழ் உயிரினங்கள்.
அப்பாப்பா.
ஏன் காக்கா கழுகு மாதிரி பறவைகள், எட்டி கள்ளி மாதிரி விஷ செடிகளாக கூட பிறக்கலான்னு சொல்றாரு. உலகத்துல இந்த தீய வழிகள் அதிகமாறதுக்கு இதுதான் காரணம்னு அவர் நினைக்கிறாரு.
கடைசியா ஒரு விஷயம், ஜீவகாருண்யம்ங்கிறது அருளை அடையிறதுக்கு ஒரு வழி மட்டும் இல்ல, அதுவே அருளோட ஒரு பகுதி, ஒரு அம்சம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு.
இது ரொம்ப ரொம்ப முக்கியமான பாயிண்ட். ஜீவகாருண்யம்ங்கிறது வெறும் செயல் இல்ல, அது ஆன்மாவோட இயற்கை குணம், அதோட இயல்பான வெளிப்பாடுன்னு வள்ளலார் சொல்றாரு.
ஓ, ஆன்மாவோட இயற்கையா?
ஆமா, இந்த இயற்கை விளக்கம் இல்லாதவங்களுக்கு கடவுளோட அந்த பேரொளியான அருள் உள்ளுக்குள்ளேயும் சரி வெளியிலயும் சரி பிரகாசிக்காதுன்னு ரொம்ப உறுதியா சொல்றாரு. இது வெறும் இரக்க செயல்ங்கிறத தாண்டி ஆன்மாவோட தன்மை, கடவுள் அனுபவத்தோட திறவுகோல்னே சொல்லலாம்.
ஆக மொத்தத்துல இந்த பகுதியில வள்ளலார் மறுபிறப்ப அந்த வீடு மாத்திர ஓமை வச்சு எப்படி உறுதி பண்றாரு, அப்புறம் கர்மவினை தொடர்றத அந்த தீய நண்பர்கள் ஓமை வழியா எப்படி விளக்குறாருன்னு பார்த்தோம்.
ஆமா, அதே மாதிரி கஷ்டப்படுறவங்களுக்கு இரக்கம் காட்டுறது கடவுள் நீதிக்கு எதிரானதில்ல, அதுவே கடவுளோட விருப்பம்னு அந்த அரசன் ஓமைகள் மூலமா நிறுவுறாரு.
உலக ஒழுக்கம், பரலோக ஒழுக்கம் ரெண்டுக்குமே ஜீவகாருண்யம் தான் அடிப்படைங்கிறதையும், அது இல்லைன்னா மோசமான பிறவிகள் பெருகுங்கிறதையும் அவர் சொன்னதை பார்த்தோம்.
கடைசியா ஜீவகாருண்யம்ங்கிறது வெறும் அறம் மட்டும் இல்ல, அது ஆன்மாவோட இயல்பு, கடவுளோட அருளை பெறவும் உணரவும் அதுதான் முக்கியமான வழின்னு வள்ளலார் எவ்வளவு ஆழமா சொல்றாருன்னு புரிஞ்சுக்கிட்டோம்.
ஜீவகாருண்யம் பகுதி 1இலிருந்து சில வரிகளை நம்ம பார்த்தோம். அடுத்த பதிவுல சில வரிகளை பார்ப்போம்.